வணக்கம் மகளே. கரூர் மாவட்டம் கடவூரை அடுத்த மந்திரக்கேவன் பட்டியை சேர்ந்தவர்தான் வைரச்சாமி, வயது முப்பத்தி ஒன்று. தனியார் ஜவுளித்துறை ஏற்றுமதி நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். மாற்றுத்திறனாளியான இவர் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தனியார் ஏற்றுமதி நிறுவனத்தில் பணியாற்றிய போது தன்னுடன் பணியாற்றிய சுகப்பிரியா என்பவருடன் நட்பாக பழகி வந்துள்ளார். அது பிறகு காதலாக மாறியிருக்கிறது. நீண்ட நாட்களாக நட்பாக பழகி வந்த நிலையில் திருமணம் செய்து கொள்வதாக கூறியுள்ளதாகவும், திருமணம் செய்து கொள்ளும் ஆசையில் அவர் கேட்கும் போதெல்லாம் பணம் அனுப்பி வந்ததாகவும், மேலும் அவருக்கு தேவையான துணிமணிகளையும் வாங்கி கொடுத்ததாகவும், இரண்டு வருடங்கள் ஆன நிலையில் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று இளைஞர் கேட்டபோது அதை அவர் ஏற்க மறுத்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் தொடர்ந்து இளைஞரிடம் பணம் பறிக்கும் நோக்கத்தோடு தொலைபேசியில் அழைத்து வருவதாகவும், பலமுறை அவரது அழைப்புகளை ஏற்காமல் இருந்த பொழுதும் தொடர்ந்து தொலைபேசி மூலமாக அழைத்து கொண்டே இருப்பதாகவும், பேசும் பொழுது பணம் கேட்டு தரவில்லை என்றால் அருவருக்கத்தக்க வகையில் ஆபாசமாகவும் தகாத வார்த்தைகளை கொண்டு திட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டபொழுது அந்த பெண் அவரது உறவினர்கள் மற்றும் ஆண் நண்பர்களிடம் கூறி தன்னை தாக்கவும் முற்படுகிறார் என்றும், தனக்கு மிகுந்த பயமாக இருப்பதாகவும், அந்த பெண்ணிடம் கொடுத்த பதினெட்டாயிரம் ரூபாய் பணத்தை மீட்டு தரும்படி மாயனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் முதல்வரின் தனி பிரிவுக்கும் மனு அளித்தும் நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என கூறி கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அந்த மாற்றுத்திறனாளி மனு அளித்தார்.